ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத் கீதா. கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பகவத்கீதை பதினெட்டாவது அத்தியாயம் மோட்ச சந்நியாச யோகத்தில் சென்ற பதிவில் என்ன பார்த்தோம்? உண்மையிலேயே தியாகம் என்பது என்ன, சந்நியாசம் அப்படின்னா என்ன, இந்த இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பகவான் கிட்ட அர்ஜுனன் கேட்கிறாரு. அதை வந்து பத்து ஸ்லோகங்களை கொஞ்சம் விரிவாக சொன்னார் இல்லையா? இப்பொழுது மீண்டும் விரிவு விரிவாக கூறிக்கொண்டே வருகிறார். பதினோராவது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பகவத்கீதை அடியேன் வந்து ஒவ்வொரு பௌர்ணமியும் மதுரை பந்தடி ஐந்தாவது தெருவில் உள்ள கிருஷ்ணர் கோவில உபன்யாசம் செய்கிறேங்க. மாலை ஆறு நாற்பது முதல் எட்டு மணி வரை இந்த உபன்யாசம் நடைபெறும். அந்த உபன்யாசம் யூடியூபில் லைவாக ஒளிபரப்பு செய்யப்படும். ஆகவே அடியனுடைய சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். இந்த உபன்யாசம் இந்த உபன்யாசம் எப்படி இருக்கும்னா, ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பகவத்கீதை கதை சுருக்கமாக கூறப்படுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு போர் அடிக்காமல் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிற மாதிரியே சொல்லுவேன். அடியேன் வந்து அடியேனி சொல்ல வைப்பார் பகவான் அப்படின்னு தான் நான் சொல்லணும் இல்லையா? இப்போ வந்து பதினோராவது ஸ்லோகத்தை பார்ப்போம். ஏனெனில் உடல் பெற்ற மனிதன் யாராலும் கர்மங்கள் அனைத்து அனைத்திலும் முற்றிலுமாக தியாகம் செய்வது சாத்தியம் என்று. யாராவது வந்து கர்மம் கர்மம் செய்யாம இருக்க முடியுமா அப்படின்னா, யாராவது தனக்கு உண்டான பணியை செய்யாம இருக்க முடியுமா ஒரு மனிதன்? அப்படி இருக்கவே முடியாது. எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, தனக்கு தெரிந்த வேலையை அவன் செய்து கொண்டே இருக்கிறான். அதைத்தான் சொல்றாரு. ஆகையால் எவன் கர்மத்தின் பயனை துரைக்கிறானோ, அப்படி ஒரு மனிதனால கர்மம் செய்யாம இருக்கக்கூடியது இருக்க முடியாது. ஆனால் செய்கின்ற கர்மத்தினுடைய பயனை துரத்தல் என்பது மிகவும் உசிதமான விஷயம் அல்லவா? இப்படி துறக்க முடியும், அவனே வந்து தியாகம் செய்தவன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அதுதான் உண்மையான தியாகம் அப்படின்னு சொல்றாரு. பன்னெண்டாவது ஸ்லோகத்துல கர்மத்தின் பயனை துறக்காத மனிதர்களுக்கு கர்மத்தினுடைய நலன் நல்லதும் தீயதுமாகிய இரண்டில் இரண்டும் கலந்ததுமான மூன்று விதமான பயன் வந்து இறந்த பின் கட்டாயமாக கிடைக்கிறது. ஆனா ஒரு நாம யார் வந்து கர்ம பலனை துறப்போம் இல்லையா? அப்படி துறக்கிறது என்பது வந்து கோடான கோடி மக்களை ஒருத்தர் தான் கர்ம பலனை துற துறக்க முடியும். அப்படிப்பட்ட மனப்பக்குவம் வர்றது நமக்கு ரொம்ப கஷ்டம் தான் இல்லையா? ஆனா இப்படி வந்து நாம வந்து கர்மத்தின் பயனை சுமக்கும் பொழுது அதற்கு உண்டான பலனான நல்லதும் தீயதுமான பலன்களை நாம சுமக்கிறோம். நாம் நல்லதும் செய்கிறோம், தீயதும் செய்கிறோம். நல்லது செஞ்சால் நல்ல பலன், தீயது செஞ்சால் தீய தீய பலன். ஒரு சிலர் ரெண்டையும் கலந்து செய்வாங்க. அவங்களுக்கு வந்து இரண்டும் கலந்ததுமான பலன் எப்போ கிடைக்கும்? இறந்த பிறகு அது வந்து தன்னுடைய ஆத்மாவினுடைய கணக்கோட போய் சேர்ந்துரும். அதற்கேற்ற வந்து அவன் வந்து நரகத்திலோ சொர்க்கத்திலோ அவன் வாசம் செய்கிறான். அதற்கேற்ற மறுபிறவி அவன் அவனுக்கு கிடைக்கிறது. கர்ம பலனை துறந்த மனிதர்களுக்கு கர்மங்களுடைய பயன் ஒருபோதும் ஏற்படாது. இதுவே இந்த கர்ம பலன் எனக்கு வேணாம் அப்படின்னு யார் துறந்துட்டு அவங்க இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இந்த அவங்களுக்கு அந்த கர்ம அந்த கர்மா வந்து அவங்க அவங்க அவரிடம் வந்து போய் ஒட்டுவதில்லை. அவங்க வந்து நில் பேலன்ஸாக ஆயிடுவாங்க. அவங்களுக்கு அப்படி ஆகும் பொழுது அவங்க வந்து அப்படியே இறைவன் இறைவனிடம் போய் ஒன்றரை கலந்து விடுவார்கள். அவர்களுக்கு மறுபிறவி அப்படிங்கிறது கிடையாது. பதிமூணாவது ஸ்லோகம், அகன்ற தோள் படைத்தவனே அப்படின்னு ரொம்ப அழகா சொல்கிறாரு. எல்லா கர்மங்களும் நிறைவேறுவதற்கு இந்த ஐந்து காரணங்கள் கர்மங்களின் முடிவிற்கான உபாயத்தை கூறும் சாங்கிய சாஸ்திரத்தில் கூறப்படுது. சாங்கிய சாஸ்திரத்துல வந்து கர்மங்கள் ஐந்து விதமாக ஆற்றப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து நான் கொஞ்சம் விரிவா சொல்றேன், கேளு அர்ஜுனா அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அவற்றை நீ என்னிடமிருந்து நன்கு அறிந்து கொள் அப்படின்னு சொல்றாரு. பதிமூணாவது ஸ்லோகம். பதினான்காவது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு, இந்த ஐந்து என்ன அப்படிங்கறத கொஞ்சம் பிரிச்சு சொல்றாருங்க. கர்மங்களின் சித்தியை பெறும் விஷயத்தில் கர்மம் செய்கின்ற உடலும், அதாவது கர்மம் வந்து சித்தியை பெறு அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கர்மம் ஒரு கர்மம் நல்ல முறையில் நிலை நிறை நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் எப்படி நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறத சொல்றாரு. யார் யார் வேணும்? முதல்ல கர்மம் செய்வதற்கு நம்முடைய உடல் வேணும் இல்லையா? உடல் செய்கின்றவன் ஆத்மா, இந்த உடல் ஆத்மா ஒன்று. அதற்கு பிறகு தனித்தனியாக இந்திரியங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்திரியங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஐந்து, கண், காது, வாய், மூக்கு, சர்மம், இந்த ஐந்து இந்திரியங்கள். இது இரண்டாவது. மூன்றாவது என்ன என்றால் இந்த இந்திரியங்களின் மூலம் அதன் உபகரணங்கள் அப்படின்னு அதன் உபகரணங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடைய அடையப்படுகின்ற ஒரு ஐம்புலன்களின் மூலம் க பெறப்படக்கூடிய நுகர்ச்சி பொருட்கள் என்ன என்ன அப்படிங்கிறது நம்ம கண்ணால் பார்த்தல், கேட்டல், பேசுதல், உணர்தல், இது போன்ற ஐந்து விஷயங்கள். இது இவை எல்லாம் இது மூணாவது. பலவிதமாக தனித்தனியாக செயல்களும் தனி இப்படி இல்லாமல் இது மூன்றோடு சேர்ந்து நாம் செய்யப்படுகின்ற செயல், இந்த செயல் நான்காவது. ஐந்தாவது யார் அப்படின்னா தெய்வமா. இந்த செய்யப்படுவதற்கு விதிக்கப்பட்ட இதுதான் நீ செய்யணும் அப்படின்னு விதிச்சு அனுப்புறார் இல்லையா, அந்த தெய்வமும் இந்த செயலுக்கு காரணமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது இல்லையா. இந்த தெய்வம் தான் வந்து நம்ம நம்முடைய கர்மாவிற்கு ஏற்றபடி உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையை நம்ம அவர் அவரே டிசைன் பண்ணிட்டார். இப்படி எல்லாம் தான் வாழணும் அப்படின்னு டிசைன் பண்ணிட்டு நம்மளை அனுப்பிச்சிடறாரு. அப் அப்படி அனுப்பும் பொழுது என்ன, அந்த கர்மம் செய்வதற்கு ஒரு காரணம் என்னன்னா இறைவனும் காரணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ இப்படி வந்து ஐந்து விஷயங்கள். இப்போ வந்து பதினஞ்சாவது ஸ்லோகம், மனிதன் மனம், வாக்கு, உடல் சாஸ்திரங்களுக்கு இசைந்தவாறோ இந்த மனம் வாக்கு உடலின் மூலம்தான் கர்மங்களை செய்கிறான். இதில் வந்து சாஸ்திரங்களுக்கு இசைந்தவாறோ அப்படின்னா தர்ம சாஸ்திரத்துல எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லப்படுகிறதோ அப்படியும் வாழலாம், அப்படி வாழாமலும் இருக்கலாம் இல்லையா? அல்லது அதற்கு முரணாகவோ அப்படின்னா வாழாமலும் இருக்கலாம். எந்த செயலை செய்கிறானோ அதற்கு இந்த ஐந்துமே காரணங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த அஞ்சும் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இறைவன் வந்து இப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு நம்ம விதிச்சு அனுப்புறாரு. ஆனா நாம அப்படி அது இறைவன் சொல்லபடி நம்ம வாழ்றோமா? கிடையாது. கண்ட கண்ட வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம். வேண்டாத ஆசை, வேண்டாத மோகம், இதையெல்லாம் இதிலெல்லாம் போய் நம்ம சிக்கி தவிக்கிறோம். இப்படி வந்து இதுதான் எப்படி சொல்லப்படுகிறதா சாஸ்திரத்திற்கு புறம்பான வாழ்க்கை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்படி இப்படி வாழும் பொழுது இந்த இந்த வாழ்க்கைக்கும் இந்த ஐந்தும் காரணங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பதினாறாவது ஸ்லோகம். ஆனால் இங்கனம் இருக்க எந்த மனிதன் புத்தியின் தூய்மை இல்லாமையினால் கர்மங்களை செய்வதில் தூயதான ஆத்மாவை செய்பவனாக காண்கிறானோ. இப்படியெல்லாம் ஒரு மனிதனாகப்பட்டவன் ஐந்து விஷயங்களின் மூலம் கர்மம் செய்கிறான். ஆனால் ஆத்மாதான் இந்த இதற்கு எல்லாவற்றிற்கும் காரணம் என்று யார் நினைக்கிறானோ அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த தூய்மையற்ற புத்தியுடைய அஞ்ஞானி உண்மையை புரிந்து கொள்வது கிடையாது. ஏனென்றால் ஆத்மா எப்பவுமே பரிசுத்தமானதுதான். அது அந்த பரிசுத்தத்தை வந்து நாம் வந்து என்ன இப்பொழுது பரிசுத்தமான ஒரு குளம் இருக்கிறது, நீரோடை இருக்கிறது என்றால் அதில் பரிசுத்தத்தை நாம் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது சுத்தமாக இருக்கும். அதில் அசுத்தத்தை கொண்டு போய் கலக்கும் பொழுது அது அசுத்தமாகிவிடும். ஆனால் அதே அது போலத்தான் ஆத்மாவில் ஆத்மாவிற்கு நாம் வந்து சத்கர்மங்களை செய்யும் பொழுது அந்த ஆத்மா நல்ல கர்மங்களை சுமந்து செல்கிறது. தீய கர்மங்களை செய்யும் பொழுது அந்த ஆத்மா தீய கர்மங்களை சுமந்து செல்ல வேண்டிய கால சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது. ஆனா வந்து எப்பொழுதுமே ஆத்மா என்பது பரிசுத்தமானது அப்படின்னு சொல்றாரு. பதினேழாவது ஸ்லோகம். எந்த மனிதனுடைய உள்ளத்தில் நான் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லையோ அவ்வாறு யாரோட புத்தி உலகில் உள்ள பொருட்களில் பொருட்களிலும் செயல்களிலும் ஒட்டுவது இல்லையோ. எப்படி தாமரை இலை மேல தண்ணீர் எப்படி ஒட்டாம இருக்கு இல்லையா, அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் வந்து ரொம்ப ஒட்டாம ஈடுபாடு இல்லாம தன் ஆனால் த நம்முடைய கர்மங்களை கடமைகளை எல்லாம் ஒழுங்காக சேர்ந்து கொண்டு வர வேண்டும். இதேதாங்க வரிசையா சொல்லிக்கிட்டே இருக்காரு கிருஷ்ணா. சொல்ல சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கார். ஏனென்றால் ஏதாவது ஒரு விஷயத்திலா விஷயத்திலேயா விஷயத்தின் மூலமாக சொல்வதையாவது இந்த மனசுல அந்த மக்களோட மனசுல போய் சேருமா அப்படின்னு தான் அவர் கிருஷ்ணருடைய எண்ணம். இதைத்தான் வந்து அவர் ஆகவே வந்து திரும்ப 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 ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருக்காரு. அவன் இவ்வுலகங்கள் அனைத்தையும் மக்கள் அனைவரையும் கொன்றாலும் உண்மையில் கொல்வதில்லை. அப்படி வந்து நான் செய்கிறேன் என்கின்ற எண்ணம் இல்லாமல் வந்து யார் வந்து யார் வந்து கடமைகளை செய்கிறார். இப்போ வந்து தூக்கு மேடை ஒரு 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 குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படுகிறதுங்க. அந்த தூக்கு தண்டனை நிறைவேற்றுபவர் யார் அப்படின்னா அந்த ஒரு பணியாளன் இருப்பார் இல்லையா, அந்த பணியாளன் தான் அவரை கொண்டு போய் அவருடைய உடல்லாம் நல்லா செக்கப் பண்ணிட்டு அந்த அந்த அவருக்கு வந்து கையை பின்னால் கொண்டு போய் கட்டிட்டு, இந்த சினிமாலெல்லாம் காமிப்பாங்க இல்லையா, முகத்தில் வந்து முகமூடியெல்லாம் போட்டு கொண்டு போய் நிப்பாட்டி அவர் வந்து அந்த தூக்கு மேடை ஏற்றி அவருக்கு அவருக்கு வந்து தண்டனை வழங்குகிறார். அவர் நினைக்கலாம், ஐயோ நான் போய் வந்து ஒருத்தனை இப்படி கொலை பண்ணுறேனே அப்படின்னு நினைக்கிறான் நினைக்கலாம். ஆனால் வந்து அவருக்கு தெரியும் இந்த குலை இந்த இது வந்து தர்ம சம்பந்தப்பட்ட செயல், இதற்கும் எனக்கும் எந்தவித சம்பந்தமும் இடை கிடையாது அப்படின்னு அந்த ஒரு நபர் எப்படி நினைக்கிறானோ அதே போலத்தான் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய எல்லா விஷயத்திற்கும் கர்ம பலன் என்பது நமக்கு வேண்டியதில்லை, எல்லாம் இறைவனால் செய்யப்படுகிறது, எல்லாம் இறைவனுக்கே உரியது அப்படின்னு கொஞ்சம் விலகி இருந்து நாம் கர்மங்களை செய்யும் பொழுது அதில் வந்து நாம் நமக்கு வந்து பாவமும் புண்ணியமும் சேர்வது கிடையாது. மேலும் செயல் புரிபவன் கரணம். கரணம்னா என்ன? மனம், புத்தி, புலன்கள். செயல் என்ற மூன்றும் கர்மத்தின் தொகுப்பு. இந்த எல்லாம் சேர்ந்துதான், எல்லாவற்றையும் சேர்ந்து சேரும்பொழுதுதான் ஒரு கர்மமானது ஆற்றப்படுகிறது. ஒன்று, அதாவது இம்மூன்றும் ஒன்று சேர்வதாலேயே கர்மம் உண்டாகிறது. சொன்னேன் இல்லையா, கர்மம் ஆற்றப்படுகிறது. பத்தொன்பதாவது ஸ்லோகங்க. குணங்களின் எண்ணிக்கையை கூறும் சாங்கிய சாஸ்திரத்தில் ஞானமும் செயலும் செயலும் செயல் செயலும் செய்பவனும் குணங்களின் வேற்றுமையினால் மும்மூ மூ மும்மூன்றாகவே சொல்லப்படுகின்றன. அதாவது குணங்கள் இந்த மூன்றுனா என்ன? சத்வம், ரஜஸ், தமஸ் இல்லையா? இப்படி வந்து இந்த மூன்று விதமாக எப்படி எப்படி வந்து ஞானம் வந்து பிரிக்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்றாருங்க. அவற்றை நீயும் என்னிடமிருந்து உள்ளவாறு கேட்டு தெரிஞ்சுக்கோள் அப்படின்னு சொல்றாருங்க. ஞானம் என்பது எப்படி இந்த சத்துவ ஞானம், ராஜச ஞானம், தாமச தாமச ஞானம் அப்படின்னு பிரிக்கப்படுகிறது அப்படிங்கிறத கேள் அப்படிங்கிறத சொல்றாரு. இதை கேட்போம், அடியனுடைய அடுத்த பதிவில் கேட்போம். அதுவரை உங்களிடம் இருந்து வணக்கம் கூறி விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளினுடைய பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.